வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் திருச்சி கரூரில் உள்ள than thondri malai எப்படி தோன்றியது, அந்த மலை எப்படி தானே தோன்றியது, அதனுடைய வரலாறு என்ன, சிறப்பு மற்றும் மகிமை மற்றும் பூஜை மற்றும் அதனுடைய பலன்கள் என்ன என்பதை முழு விவரமாக நம்மளுடைய சேனலில் நம்ம இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலான கோவிலில் சுவாமி சிலைகள் கல்லால் வடிவமைக்கப்பட்டிருக்கும். சில கோவிலில் தானாகவே சுயம்பு மூர்த்தியாக பகவான் எழுந்தருளியிருப்பார். அப்படி தானாகவே சுயம்புவாக தானே தோன்றியதால் பல மகிமைகளும் மற்றும் அதிக சக்தி உடையதாக கருதப்படுகிறது. அதனுடைய சிறப்பு மற்றும் வரலாறு பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது தானே தோன்றிய மலை எவ்வாறு தோன்றியது, அதனுடைய சக்தி என்ன அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம தான் தோன்றி பெருமாள் பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது பெரும்பால இடத்தில் பகவான் தானே தோன்றினார். அதாவது தானே சுயம்புவாக தோன்றி அருள்பாலிக்கிறார். இப்படி தானே தோன்றிய இடங்கள் எல்லாம் சுயம்புவாக தானே தோன்றிய இடங்கள் மற்றும் தானே தோன்றிய சுயம்பு மூர்த்தியாக கருதப்படுகிறது மற்றும் சுயம்பு ஸ்தலங்கள் என்று கருதப்படுகிறது. அப்படி பார்த்தோம்னா பல்வேறு இடங்களில் பல்வேறு தெய்வங்கள் சுயம்புவாக தோன்றி காட்சி அளிக்கிறார். அதாவது திருவண்ணாமலையில் பார்த்தோம்னா இறைவன் மலையாக தோன்றி, மலையே சிவனாக தோன்றி காட்சி அளிக்கிறார். தானே சுயம்புவாக மலையாக தோன்றி காட்சி அளிக்கிறார். அதே போல் கரூரில், அதாவது திருச்சி பக்கத்தில் உள்ள கரூரில் தான் தோன்றிய மலை, அதாவது பெருமாள் தானே தோன்றியதாக than thondri malai இருக்கிறது. இறைவன் தானாகவே தோன்றி நமக்கு காட்சி அளிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு பெருமாள் தானே தோன்றியதால் இந்த கோவிலுக்கு than thondri malai என்று பெயர் பெற்றது.
இப்போ எதற்காக தான்தோன்றி மலைன்னு பேர் வந்தது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒரு காலத்தில் சோம சர்மா என்ற தீவிர பக்தன் இருந்தாராம். பயங்கரமான பக்தர். அதாவது எப்பொழுதுமே பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாளையே பூஜித்து வழிபாடு செய்கிறவராம். அவர் ஒரு நாளைக்கு திருப்பதிக்கு போக வேண்டும் என்று நினைத்தாராம். ஆனால் போக முடியவில்லையாம். அவரால் திருப்பதிக்கு சென்று வெங்கடேச பெருமாளை தரிசிக்க முடியாத காரணத்தால் வெங்கடேச பெருமாளே திருப்பதியிலிருந்து வந்து அவர் வீட்டுக்கு அருகே தானே தோன்றிய மலையாக தானே தோன்றி எழுந்தருளினார் என்பது புராணங்கள் கூறுகிறது. பெருமாளே தானே தோன்றியதாக ஐதீகம். அதாவது இன்னொரு புராணமும் இருக்குது இதில். அதாவது ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் ஒரு காலத்தில் மிகுந்த சண்டை இருந்ததாம், போர் நடந்ததாம். அதில் யார் வல்லவன், யார் வல்லமை பெற்றவன் என்று போட்டி நிகழ்ந்ததாம். அப்படிப்பட்ட போட்டி நிகழும் பொழுது வேங்கட மலையிலிருந்து சிதறு விழுந்ததாம். ஒரு பாகம் தான் தோன்றியாக தான் தோன்றி மலையில் விழுந்த காரணத்தினால் தான் தோன்றியதாக புராணங்கள் கூறுகிறது. அதாவது திருப்பதி மலையிலிருந்து ஒரு பாகம் சிதறி தான் தோன்றி மலையில் விழுந்ததுனால தான் தோன்றி மலையாக எழுந்தருளியதாக புராணங்கள் கூறுகிறது. தான் தோன்றி மலையில் கல்யாண வெங்கட்ரமணர் சுவாமிகளுக்கு தினம்தோறும் திருமஞ்சனம் நடைபெறும். அதாவது கரூர் than thondri malai திரு கல்யாண வெங்கட்ரமணர் சுவாமிகள் திருமண தடைகளை நீக்குவதாகவும் மற்றும் குழந்தை இன்மையை போக்குவதாகவும் மற்றும் வேலை வாய்ப்பு கொடுப்பதாகவும் மற்றும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பதாகவும் பெருமாளுக்கு ஒவ்வொரு புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஏராளமாக பக்தர்கள் வந்து பகவானை சேவித்து செல்கிறார்கள். மற்றும் மிக விசேஷமான சனிக்கிழமை கருதப்படுகிறது. பெருமாளுக்கு நாம் போகும்போது கோவிலுக்கு துளசி மாலை எடுத்துகிட்டு போகலாம் மற்றும் அர்ச்சனை பொருட்களை எடுத்துகிட்டு போகலாம். மற்றும் நாம் கோவிலில் அன்னதானத்துக்கு நம்ம பணம் கட்டலாம். மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. அதாவது சில பேருக்கு கரூர் தானே தோன்றிய திரு கல்யாண வெங்கட்ரமணர் குலதெய்வமாக இருக்கும். அவர்கள் கோவிலில் பகவானுக்கு நேர்த்திக்கடனாக அவர்கள் வந்து மாலை சாற்றுவார்கள் மற்றும் வந்து வேட்டி வாங்கி கொடுக்கலாம் பகவானுக்கு, நல்ல தரிசனம் செய்யலாம். அதாவது எப்பொழுதெல்லாம் நேரம் இருக்கிறதோ நீங்கள் வந்து திருச்சி கரூரில் இருக்கிற திருக்கல்யாண வெங்கட்ரமணர் சுவாமிகள் தான் தோன்றிய மலை அவரை தரிசிக்கலாம். அதாவது திருப்பதிக்கு போக முடியாதவர்கள் வந்து than thondri malai வெங்கட்ரமணர் சுவாமிகளை தரிசித்தாலே திருப்பதிக்கு போன பலன் அவர்களுக்கு கிட்டுமாம். அதனால் மொட்டை அடிக்கணும் அப்படின்னா, கல்யாண உற்சவம் பண்ணணும் அப்படின்னாக்க திருப்பதிக்கு போக முடியலை அப்படின்றவங்க வந்து கரூர் than thondri malai கல்யாண வெங்கட்ரமணர் சுவாமி கோவிலில் வந்து நாம் மொட்டை அடிக்கலாம் மற்றும் கல்யாண உற்சவமும் நம்ம மேற்கொள்ளலாம். அதாவது திருப்பதியில் இருக்கும் திருவெங்கட மலையின் ஒரு பகுதி தான் வந்து than thondri malai கல்யாண வெங்கட்ரமண சுவாமிகள் இருக்கிறார். தான் தோன்றி மலையாக தானே சுயம்பு ரூபமாக இருக்கிறார். அதீத சக்தி கொண்டவர். அதனால் நம்ம வந்து நம்ம குடும்பத்துடன் வந்து லெஷராக எப்போ வந்து லீவ் கிடைக்கிதோ அப்போ வந்து நம்ம பகவானை தரிசிக்கலாம். இதுக்குன்னு நம்ம டைம் அலாட் பண்ணிவிட்டு நம்ம கோவிலில் போய் நம்ம பார்க்கலாம். மற்றும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா, இந்த than thondri malai வந்து எப்படி தானே தோன்றியது, அதனுடைய சிறப்பு என்ன, என்ன பகவான் இருக்கிறார் என்பதையும் நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் வந்து குலதெய்வமாக இருக்கிறவங்க வந்து இந்த பகவானை வந்து வருஷத்தில் ஒரு தடவை, எப்போவுமே குலதெய்வத்தை வந்து வருஷத்தில் ஒரு தடவை வந்து நம்ம போய் தரிசனம் செய்ய வேண்டும். குலதெய்வம் அப்படின்னாலே நம்ம வந்து வருடத்திற்கு ஒரு முறை நாம் குலதெய்வத்தை தரிசனம் செய்து நம்முடைய நேர்த்தி கடன் செய்ய வேண்டும் எப்பொழுதுமே. அதே போல் நம்முடைய சங்கதியரும் வந்து இதே மாதிரி போய் பகவானை தரிசனம் செய்து நேர்த்தி கடனை செலுத்த வேண்டும். அப்படி செய்தால் நம்முடைய குடும்பம் வந்து மேலும் மேலும் மேலோங்கும் மற்றும் வளர்ச்சி பாதையில் போகும் என்பது நம்பிக்கை. மேலும் நம்ம ஏற்கனவே பார்த்தா மாதிரி சோம சர்மா என்ற பக்தனுக்காக பகவான் வந்து அங்கே தானே தோன்றினார் என்பதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா. அதாவது தீவிர பக்தி இருந்தாக்க நாம் எதையும் சாதிக்கலாம். அதாவது நாம் முழு மனதோடும் நம்பிக்கையோடும் நாம் வந்து எப்பொழுதும் வேண்டிக் கொண்டால் நம்முடைய பிரார்த்தனைகள் அப்படியே நிறைவேறும். பகவான் வந்து நம்முடைய வேண்டுதல்களை கேட்டு செவி சாய்த்து அவர் நமக்கு அற்புதம் புரிவார். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? அவர் வந்து சோம சர்மா வந்து தீவிர பக்தர். அவர் வந்து திருப்பதிக்கு போகவே முடியலையே, அவரால் போக முடியவில்லை. போக முடியாத காரணத்தால் ஏங்கி தவித்து அழுது கொண்டு பகவானையே நினைத்து கொண்டிருந்தார். அந்த பக்தனுக்காக பகவானே ஓடோடி வந்து அவர் வீட்டுக்கு அருகே இருக்கும் தான் தோன்றிய மலையாக அவர் சுயம்பு ரூபமாக தோன்றியவர். அவ்வளவு சக்தி வாய்ந்த தான் தோன்றி மலைங்க. நாம் எல்லாரும் கண்டிப்பாக தரிசனம் செய்ய வேண்டும். திருப்பதிக்கு போக முடியாதவர்கள் இங்கு வந்து நம்முடைய பிரார்த்தனைகளை நாம் செலுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்மளுடைய சேனலில் நிறைய மந்திர ஜபங்கள், ஒரு வரி மந்திரங்கள், அதாவது வேண்டுதல்கள் நிறைவேற ஒரு வரி மந்திரங்கள் இருக்குது. மற்றும் பல விதமான பக்தி பாடல்கள், முருகன் பேரில் பக்தி பாடல்கள், சிவன் பேரில் திருவாசகம், திருப்புகழ், தேவாரம் போன்ற அனைத்து பாடல்களும் நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. மற்றும் வழிபாடு முறை மற்றும் பூஜை, எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும், என்னென்ன நாளில் என்னென்ன விளக்கு நம்ம ஏற்ற வேண்டும், மற்றும் பைரவர் வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு, மற்றும் குலதெய்வ வழிபாடு, மற்றும் அமாவாசை பௌர்ணமி வழிபாடு, சிறப்பு மகிமை, பூஜை இதெல்லாம் இருக்குங்க. போய் பார்த்து பயனடைவீர்கள். நம்முடைய All In One Zone சேனலில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அதாவது கம்யூனிட்டி போஸ்டில் வரும். இந்த கம்யூனிட்டி போஸ்டில் வரும் கேள்வி பதிலை நீங்கள் பதில் அளியுங்க. அதாவது இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது நமக்கு ஒரு ஊக்கமாகவே அமையும் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.